கவிதக்கா, மீனா, எனக்கு தெரியுமே.
என்ன சொல்கிற சின்ன பொண்ணு, உனக்கு தெரியுமா? வா வா வந்து உக்காரு, சொல்லு பார்க்கலாம்.
இதோ வரேன் அக்கா. நானும் நியூஸில் தான்க்கா பார்த்தேன். அது வந்து கல்கத்தாவும் தெரியல, இல்லை எந்த ஊரு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்குதாம். அவங்க வீட்டுக்காரருக்கு அவங்க வீட்டுக்காரருக்கு பொண்டாட்டி மேலே சந்தேகமாக, சந்தேகப்பட்டு தான் சண்டை வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. திடீர்னு பொண்டாட்டி செத்ததுனால அது என்னடா செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே துண்டு துண்டாக வெட்டி அப்படியே பீஸ் பீஸாக ஆக்கி பத்து லிட்ரு, பன்னெண்டு லிட்ரு, அஞ்சு லிட்ரு, ஏழு லிட்ரு எல்லா குக்கர்லேயும் பீஸ் பீஸாக வெட்டி அது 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 அதில் வேச்சு வேச்சு எலும்பெல்லாம் தனித்தனியாக எடுத்து அங்கங்கே சாக்கடையில் குப்பை தொட்டியில் அங்கங்கே வீசிட்டாராங்க்கா.
அவன் அவன் குக்கரில் காயை வேகடிப்பான், கறியை வேகடிப்பான், ஏன் சாதத்தை கூட வேக வைக்குவாங்க. இவன் என்னடா மனுஷனை வெட்டி வேக வச்சு போட்டிருக்கிறானே கடவுளே. நம்பி குக்கரை வீட்டில் வைக்கிறது கூட பயமாக இருக்குதே. அக்கா, அதுக்கு தாங்க எங்கள் வீட்டுக்காரர் குக்கரில் உன்னை வேக வைக்கணும்னு சொல்லியிருப்பாரோ. அக்கா எனக்கு பயமாக இருக்குதுக்கா, நான்லாம் வீட்டுக்கு போகலை, நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேங்க்கா.
அட இதுக்கெல்லாம் பயப்படலாமா? எத்தனையோ நியூஸு எப்படி எப்படியோ வருது. அதுக்கெல்லாம் நம்ம பயந்துட்டு இருந்தா எங்கே ரூம்பை சாத்திட்டு உள்ளார தான் இருக்கணும். அட விட்டு தள்ளு மீனா, அடுத்தது போக வேண்டியதான். இப்போ இன்னைக்கு இந்த நியூஸ்னா இன்னும் ஒரு மாதம் விட்டு வேற நியூஸ் வரப்போகுது.
ஆமாம் சின்ன பொண்ணு, அது வேணுச்சுன்னா உண்மைதான். ஒரு மாதத்துக்கோ இல்லை ஒரு வாரத்துக்கோ ஏன் ஒரு நாளைக்கோ புது புது நியூஸ் வருது. அப்போ இந்த நியூஸ் எல்லாம் மறந்து போயிடுறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும்? விட்டு தள்ள வேண்டியதான். விடுமீனா, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத. சரி சரி, அதெல்லாம் போட்டோம். ஆமாம், தீபா என்ன செய்கிறா? வீட்டு பக்கமே வரலையே. பாவங்க, எதுக்கு கேட்குறீங்க? நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், நடந்தா குத்தம். அடடட சாமி, அந்த மொட்டை தலைக்கு முன்னாடி எந்த வேலையும் அவளால் செய்ய முடியலக்கா, பாவமாக இருக்குது. அப்படியா? அப்படி என்ன செஞ்சிச்சு அந்த மொட்டை? வீடு துடைக்கலான்னு சொல்லி ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் ஒதுக்கி வச்சு எல்லாம் பெருக்கிட்டு பக்கெட்டில் தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு சோப்பாயில் ஊற்றி ரெடி பண்ணினுங்கிறா. ரெடி பண்ணும்போது மாப்பை எடுத்து போட்டுனுங்கிறா பாரு. மாப்பை எடுத்து உள்ளே போடும்போது கிளவி வந்துடுச்சு பார்த்துக்கோங்க. கிளவி வந்து என்ன பண்ணுச்சுன்னா, என்ன செய்கிறேன்னு கேட்டது, வீடு துடைக்கிறாத்தேன்னு சொல்லியிருக்குது. மாப்பெல்லாம் போடாத, எதுக்கு மாப்பு போடுற, குமிஞ்சி நிமிந்து தொட, அப்போ தான் வீட்டுக்கும் நல்லது உனக்கும் நல்லதுன்னு சொல்லியிருக்குது கிளவி. இரு ஃபோன் பண்ணி பார்ப்போம். சொல்லுங்க கவிதாக்கா. தீபா எங்கே இருக்கிற? சும்மா இருந்தால் வீட்டு பக்கம் வாவே கொஞ்சம். நான் மீனா சின்ன பொண்ணுலாம் இருக்கிறோம். கதை அடித்து எத்தனை நாள் ஆகுது? கொஞ்சம் சும்மா இருந்தால் வாவே தான். எதுக்குக்கா சொல்கிறீங்க? அந்த மொட்டை வந்து உக்காந்துன்னு படுற பாடு கொஞ்சம் நஞ்சு இல்லைக்கா. இப்பயும் மெத்த மேலே துணிக்காய் போட எடுத்துன்னு வந்துனுக்குறேங்க. ஃபோனு கிளவியே பிடிங்கி வச்சதுக்கா. நைட்டில் இன்ஸ்டாகிராம் பார்க்குது, பகலில் யூடியூப் பார்க்குது, வாட்ஸ்அப் போகுது. கிளவி ஒரு நிமிஷம் ஃபோனை எனக்கு கையில் கொடுக்க மாட்டேங்குதுக்கா. சரி இருக்கா, கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நான் வரேன்.
ஏ தீபா, வா தீபா, நானும் தான் இருக்கிறேன். கொஞ்ச நேரம் வந்துட்டு போயிரு. உனக்கு என்னப்பா, உன் மாமி உனக்கு பிரச்சனை இல்லை. இந்த மொட்டை கிளை வந்து உக்காந்து நீ பண்ற சித்திரவதை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. வர வர, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருங்க, வந்துடுறேன். பாவம் இல்லை தீபா. ச்சே, எங்கேருந்து தான் மொட்டை வந்து இப்படி பண்ணுதோ தெரியல. சரி சரி, என்ன பண்ணுறது? அவள் ஆடின ஆட்டம் என்ன கொஞ்சமா நெஞ்சமா? பாவம், உங்க வீட்டுக்காரர் பிடிச்சி அடிக்கிறது என்ன, குத்துறது என்ன? மூக்கு மேலேயே ஒரு நாள் குத்திருந்தா பாவம் பொட பொட பொடன்னு ரத்தமெல்லாம் ஊற்றிருச்சு. இவளுக்கு தேவைதான். ஆமாக்கா, அன்னைக்கு வீட்டுக்கு குழம்பு வாங்கிட்டு வரலான்னு போனாங்க. பார்த்தா இவன் மி- தீபா ஜம்முன்னு சோபா மேலே படுத்துட்டு இருந்தா. யாரோ சமையல் ரூமில் உருட்டுறாங்களேன்ட்டு போய் பார்த்தா அவங்க வீட்டுக்கார் பாத்திரமெல்லாம் கழுவி சமைச்சிட்டு அவருக்கு பாக்ஸுக்கு போட்டுக்கின்னு இவளுக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு.
ம் அவ செஞ்ச வேணா அவளுக்கே ஆப்பு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடனே இப்போல்லாம் வீடியோ வராது, கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அம்மா பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தீபா புலம்புறதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.